Padaithalaivan audio launch விழாவில் ஏஆர் முருகதாஸ் அவர்கள் மிக அருமையாக கூறியிருக்கிறார். நான் கேப்டனோட ரசிகர். இன்னொரு விஷயம் என்னென்னா, டைரக்டராக நோட்டி அவரை ரசித்து பார்த்தவர். கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தெல்லாம் நான் 50 முறை திரையரங்கில் நைட் ஷோவில் பார்த்துருக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ரசித்து ரசித்து நான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்துருக்கேன்னு சொல்லி முருகதாஸ் சொல்லியிருக்காரு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த கேப்டனை பார்த்த ஒரே விஷயங்க உங்களோட கண்கள், மற்றபடி எல்லா விஷயம் பார்க்கும்போது அப்படியே கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்குது. அது ஜூனியர் நம்ம கேப்டன் சண்முக பாண்டியனை பார்த்தது மிக அருமையாக இருக்குது. மாதிரி மேலும் மேலும் வளரணும். நம்ம ரமணா 2 படம் ஒன்றை வச்சு நான் பண்ணணும்னு நினைக்கிறேன்பா, நீங்கள் வளர்ந்து வாங்க. ரமணா 2 சண்முக பாண்டியனை வைத்து இயக்கதாக நமது ஏஆர் முருகதாஸ் ஆடியோ வச்சு விழாவில் சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு படத்திற்கும் ஒவ்வொரு திரைப்படத்திற்கும் ஒவ்வொரு வில்லனும் மிக அம்சமாக இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் நல்லா ஹைட்டு வெயிட்டு, ஒவ்வொரு டேக்கும் ஒவ்வொரு ஷாட் சொல்ல மாதிரி பார்த்தீங்கன்னா இப்படி நின்று குனிஞ்சு நின்று தான் ஹைட்டை பார்த்து தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஹைட் வெயிட் இருக்கீங்க. திரைப்படத்தில் இப்போ ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வளம் வரும்போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு கரெக்டாக அமையும். இந்த திரைப்படம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையணும். நாம் அடுத்து சந்திக்க போகிறது ரமணா 2 திரைப்படத்தில் தான் நம்ம இருவரும் இணைய போகிறோம். உங்களை வச்சு அந்த திரைப்படத்தை இயக்கிறேன். அப்பாவுக்கு எவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்ததோ கேப்டனுக்கு, கேப்டனை இன்னும் மறையலை, நம்மளோட தான் இருக்கிறாருன்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதை மாதிரி ரமணா 2வில் நீங்கள் நடிக்கிறீங்க. அந்த திரைப்படம் நம்ம ஒரு வெற்றி படமாக ஆக்குறோம். நீங்கள் வளர்ந்து வாங்க. நான் உங்களை வச்சு நிச்சயம் ரமணா 2 சொல்லி ஏஆர் முருகதாஸ் அவர்கள் படைத்தலைவன் ஆடியோ லான்ச்சில் சிறப்பாக பேசியுள்ளார்.